Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
மாணவர்கள், இளைஞர்களை ஒட்டுமொத்தமாக சீரழித்து வரும் போதைப்பொருள் நாசகார சக்திகளை இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் முன்வருவாரா என R.B.Udhayakumar கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டி சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B.Udhayakumar பேட்டியளித்துள்ளார். அப்பேட்டியில் அவர் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் போதைப்பொருள் கடத்தியதாக 2800 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 7000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய R.B.Udhayakumar, இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் காணாத வகையில் போதைப்பொருள் நடமாட்டம் சர்வசாதாரணமாக தங்கு தடையின்றி கிடைத்து சமுதாயத்தை சீரழிப்பதாக குற்றம் சாட்டினார். மாணவர்கள், இளைஞர்களை ஒட்டுமொத்தமாக சீரழித்து வரும் போதைப்பொருள் நாசகார சக்திகளை இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்வருவாரா என்று R.B.Udhayakumar கேள்வி எழுப்பியுள்ளார்.
போதைப் பொருட்கள் தொடர்பான பல குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கைது நடவடிக்கைகள் பாய்ந்து வருகின்றன. கோவை, சேலம் உள்பட பல மாவட்டங்களில் அண்டை மாநிலங்களிலிருந்து கடத்தி வரப்பட்ட போதைப் பொருட்கள் பிடிபட்டுள்ளன என்று செய்திகள் வெளியானாலும் கூட இதுவரை தமிழக அரசியல் வரலாறு காணாத வகையிலே போதைப்பொருள் நடமாட்டம் சர்வ சாதாரணமாக தங்கு தடையின்றி மாணவ செல்வங்களை, இளைஞர்களை, ஒட்டுமொத்த சமுதாயத்தை சீரழிக்கிற இந்த நாசகார சக்திகளிடமிருந்து தமிழகத்தை பாதுகாக்க இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க முன்வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.